As the center point expands, periphery becomes less, repulsive force becomes less. And so, what is its further result in the human body regarding interstellar space and biomagnetism?
பயோமேக்னட்டிசத்துல அதுக்கு மேல போக முடியாது. இது சூரியனை போல மற்ற பெரிய பெரிய நட்சத்திரங்களை போல உள்ளதுல மைய புள்ளி உள்ளது, அது சென்ட்ரிபிட்டல் ஃபோர்ஸ்ன்னு சொல்லுவாங்கல்ல. அதனால அது சுழற்சியில heavier elements are gathering in the center. அது ஹெவியர் எலிமெண்ட்ஸ் எல்லாம் மத்தியில வர்ற போது தானாகவே லைட்டர் எலிமெண்ட்ஸ் எல்லாம் என்னன்னு தானே போகும். அந்த மாதிரி இயக்கம் எல்லா நட்சத்திரங்கள்லயும் நடந்துகிட்டே இருக்குது, சூரியன் நடக்குது. அப்ப என்னாச்சு? ஹெவியர் எலிமெண்ட்ஸ்னா அதுல உள்ள விண் மெதுவாகத்தான் சுழலும். அதனால்தான் அதிகமான நெருக்கமாக இயங்க முடியுது. அப்படி நெருக்கமாக இருக்கக்கூடியதுல மையத்துல இடம் பெறும் நியூக்ளியஸ் அவ்வளவு மெதுவாக வந்து அதற்கு மேலேயும் போக முடியாத நின்று போச்சு வச்சுங்க. எது இயங்கி வந்தது இதுவரையில? இப்பதான் உங்களுடைய அறிவில இருந்து அதுக்கு ஆன்சர் ஆகணும். இறைநிலை தானே சிறு அளவுல நுண்ணிய நிலையில அதை தானே விண்ணுன்னு சொல்லணும். இப்ப அது நின்று போனா என்ன ஆச்சு? அது அலை நின்றால் நிலை இறை நிலையாக மாறிப்போம். சூரியனை போல உள்ளத இறைநிலையா மாறி போனா பிளாக். அது எல்லா வெளிச்சத்திலையும் இறைநிலை என்பது கருப்பு தான். இந்த அழுத்தம், ஒளி, ஒளி, சுவை, மனம், மனம், இந்த ஐந்தையும் கழிச்சு பாருங்க ஒரு இயக்கத்துல என்ன மிஞ்சுதோ அதுதான் இறைநிலை. ஒலி கழித்தால் இருப்பு அங்கே மௌனமாகும், இருட்டாகும். அதுதான் இறைநிலையினுடைய தன்மை. ஆகையினால அந்த சூரிய மையத்துல ஏற்படுற ஒரு கரும்புள்ளின்னு இப்ப சொல்றாங்களே இல்லையா, இந்த காந்த தத்துவம் எட்டாதனால அந்த கரும்புள்ளி ஏதோ ஒரு சக்தி ஆற்றல் நினைக்கிறாங்க. கரும்புள்ளி ஒண்ணும் இல்லை. விண் வெளியாகி விடுகிறது. கருப்பு என்பதே இறைவனின் திருக்கூத்து தான். ஆனால்தான் கண்ணம் என்று சொல்லுவாங்க, அத கண்ணன் கிருஷ்ணன் என்று சொல்லுவாங்க. கிருஷ்ணன் என்றால் அதாவது தெலுங்கு தெரிஞ்சவங்களுக்கும் தெரியும், சான்ஸ்கிரிட் தெரிஞ்சவங்களுக்கும் தெரியும். கிருஷ்ணன்னா கருப்பு தான். நல்ல வேளை தமிழ்ல நல்ல அந்த அர்த்தத்தை புரிஞ்சுக்கிட்டு இருக்கிறதுனால இப்ப தென்னாட்டுல எல்லாம் கிருஷ்ணன்னு பேர் வைக்கிறது இல்லை, கருப்பன்னு பேர் வைக்கிறாங்க.
இப்போ அந்த கேள்விங்க சாமிஜி, ரிகார்டிங் பிசிக்கல் பாடியில் இன்டர்ஸ்டெல்லார் ஸ்பேஸ்.
அது வராது. அவ்வளவு நின்று போற அளவுக்கு ஹெவியர் எலிமெண்ட்ஸ் பாடியில இருக்காது. ஹெவியர் எலிமெண்ட்ஸ் வேணுமே இல்லையா அதுக்கு? அது இங்க சூரியனை போல உள்ள அங்கதான் இருக்குமே தவிர பாடிக்குள்ள இருக்காது. இங்க அலையும் நிலையும் உயிர் சக்தி அதனுடைய சுழல்ல இருந்து வெளியே வரக்கூடிய அலையும் அது மையத்தில் இருக்கக்கூடிய நிலையும் தான் இங்க அலையும் நிலையம். ஜீவகாந்தத்துல. வான்காந்தத்துல ஒவ்வொரு பெரிய பெரிய கோள்ல எல்லாம் அதுதான் பிளாக் ஹோல்னு சொல்றோம். ஒவ்வொரு ஒரு கோள்ல இருந்து அந்த அங்க நிக்க முடியாது இல்லையா? சுத்த வெளி மையத்துல நிக்க முடியாது, அணுக்களுடைய நெருக்கம் ஆகுது, வெளியே வரணும். வெளியே வர்ற போது வெளியே வந்தா எதை நாடி போகும்? எங்கே தண்ணி இருந்தாலும் சமுத்திரத்தை நாடி தானே ஓடணும். அதே போல இறைவெளியை நாடி ஓடுது. இயக்க மண்டலம் எல்லாம் கடந்து இருப்பு மண்டலத்தை நாடி ஓடுது. அதனால புறப்படுறதெல்லாம் இருப்பு மண்டலத்தோட சேர்ந்து பாருங்க. இந்த காவா, இந்த பாதை தான் BLACK HOLE. ஒவ்வொரு பொருளுக்கும் உண்டு, ஒவ்வொரு கோளுக்கும் உண்டு.